உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும், அப்ப இந்த மாதத்துல அந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ரிஷபத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இருக்கிறாங்க. சிம்மத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா கன்னியில கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்தில் ராகு பகவான். அப்போ இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது, அதை பத்தி தான் இப்ப பார்க்கிறோம். தனுசு ராசி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பதிவுகள் போட்டுருக்கிறோம். மாத பதிவுகள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, சனி வக்ரம், நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். நீங்க எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. பார்த்ததும் இல்லாம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதுல ஒரு சிலர் ஆகப்பட்டது பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமையே போயிடுறாங்க. அவங்களும் கொஞ்சம் ஞாபகம் வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுனா நல்லா இருக்கும். நன்றி. அப்ப இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி. அப்ப இந்த 9வது இடம் அப்படின்னாவே பாக்யஸ்தானம். அதனால நீங்க பார்க்க போன எந்த கிரகங்களாகப்பட்டது ஒரு கொஞ்சம் மோசமான சூழ்நிலைக்கு போயிருந்தாலும் நீங்க 9ஆம் ஆதிபத்தியம் பெற்றதால், அது குருவுடைய வீடாக இருப்பதனால, அங்கே குருவும் ஆட்சி பெறுவதால் கண்டிப்பாக நீங்க பயப்பட தேவையில்லை. அப்ப உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் ஜாஸ்தியா இருக்கும். தெய்வத்தின் மூலியமாக நம்மளுக்கு நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டது இப்போ உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருப்பது தனுசு ராசிக்காரங்களுக்கு மந்தமான பலனை தான் கொடுக்கும். ஆனா அந்த 6ஆம் இடத்து அதிபதியோடு 5ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான் சேரும்போது குருமங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப அந்த குருமங்கள யோகம் உருவானதுனால அந்த குரு பகவானுடைய அந்த செயல்கள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப அந்த குரு பகவானாப்பட்ட 5ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இது போதாதுங்களா? அந்த 10ஆம் இடம் என்பதே ஒருத்தருக்கு வாழ்க்கையில முக்கியமான இடம், அது தொழில் ஸ்தானம். அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும், அவங்களுக்கு பணங்காசு பிரச்சனை இல்லாம இருக்கணும், அவங்களுக்கு கடன் இல்லாம இருக்கணும், அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா அந்த 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியம். அப்ப அந்த குரு 10ஆம் இடத்தை பார்த்ததுனால உங்களுக்கு வந்து தொழில் ரூபத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக இப்ப தனுசு ராசிக்காரருடைய குடும்பத்துல நிறைய பேருடைய குடும்பத்துல சில பிரச்சனைகளும் சில வேதனைகளும் சில குழப்பங்களும் இருக்குது. எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் நீங்க வெளியே நீட்டா போயிட்டு நீட்டா வந்துட்டு அந்த குழப்பத்தை வெளியில காட்டிக்காமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது நீங்கள் சொல்லாமல் யாருக்கும் தெரியாது. அதே சமயத்துல அது அதிகமாக நீங்க யாருக்கிட்டையுமே உங்க பிரச்சனையை சொல்லிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு மனசுலயே போட்டு எந்த விஷயமாக இருந்தாலும் குழப்பப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனைகளாகப்பட்டது இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீரும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானும் 8ஆம் பார்வையாக தனுசு ராசியவே பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பது யோகம். அப்ப வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி உங்க ராசியை பார்த்துட்டாவே உங்களுக்கு ஒரு தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும், எதையுமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு வேகம் வரும். பார்க்கறது செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது ஒரு வீரமான கிரகம், ஒரு விவேகமான கிரகம். அதுவும் உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதியா வர்றாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதியான தனுசுவை கண்டிப்பா இப்ப பாக்குறாங்க. அப்ப இப்ப பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில கொஞ்சம் வேகம் எடுக்கும். அப்ப எதையுமே நீங்க சுறுசுறுப்பா செய்வீங்க, கொஞ்சம் வேகமா செய்வீங்க. அது தொழிலாக இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஆரம்பத்தில் இருந்ததை விட இந்த பீரியட்ல கொஞ்சம் வேகம் இருக்கும். அப்ப அந்த வேகத்தின் மூலியமாக வெற்றி நிச்சயம், அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்குது. அது போக அந்த குரு பகவான் ஆப்பட்டது 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த 2ஆம் இடம் என்பது உங்களுடைய தனஸ்தானம், உங்களுடைய குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்துல ஒரு சிலருக்காகப்பட்டது பிரச்சனைகள் வந்து பிரிவுகளை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த குரு பகவானுடைய பார்வையினால அந்த பிரிவுகள் வராது, பிரச்சனைகள் ஆப்பட்டது சாந்தமாகும், கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வெளிநாட்டில் உள்ளவங்க சிங்கப்பூர், மலேசியா, புருனே, இப்போ Thailand, Indonesia, Canada, USA, Australia, இந்த மாதிரி கண்ட்ரியில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்கிறவங்க தனுசு ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் சோதனையும் கொஞ்சம் வேதனையும் கொஞ்சம் கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தீருமா, நல்லது நடக்குமா அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. மறைந்தவன் செவ்வாயோடு சேர்ந்து குருமங்கள யோகம் வாங்குறதுனால உங்களுக்கு நல்லது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 7ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க சூரியனோடு சேர்ந்து. அங்கே புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அந்த புதனும் 7ஆம் இடத்து அதிபதி தான். அப்ப அந்த புதனும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருப்பதும் அந்த சுக்கிரனோடு புதன் இணைந்து இருப்பது உங்களுக்கு யோகம். அப்போ யாருக்காக இருந்தாலும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப தேவை. அப்பத்தான் குடும்பத்துல மங்கள காரியங்கள் உருவாகும். அப்ப அந்த மங்கள காரியங்களால் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்ப இந்த பீரியட்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பலன் இல்லை. அப்ப உங்களுடைய எதிர்பால் இனத்தவங்களுக்கு அவங்களுக்கு அந்த குரு பலன் இருந்ததுன்னா நீங்க பார்க்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பலன் இல்லாம இருந்தாலும் எதிர்பால் இனத்தவங்கனால அந்த குரு பலன் இருக்கிறதுனால நீங்க பார்க்கலாம், அதை பேசி வைக்கலாம். அப்ப டோட்டலா வந்து உங்களுக்கும் சுபகாரியங்கள் பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப நல்லா இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்க எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலை, எங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றம், ஒரு திருப்தி எங்களுக்கு கிடைக்குமா? ஏழரை சனி முடிஞ்சது, ஏழரை சனி முடிஞ்சு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏழரை சனி முடிஞ்சாலும் எங்களுக்கு ஒரு நல்ல திருப்தி கிடைக்கல, ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கல, நல்ல மன நிறைவு கிடைக்கல, ஒரு நல்ல வளர்ச்சி இல்லை, இன்னுமே வளர முடியல அப்படின்னு எத்தனையோ பேர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. தயவு செய்து நீங்க வந்து நெகட்டிவாக திங்க் பண்ண வேண்டாம், பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அது போக உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்து அதிபதி ஆட்சியாக இருப்பது இது ஒண்ணு போதும், உங்களை வந்து கண்டிப்பாக கீழே விழுவதற்கு விடமாட்டாங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க.
அதுல உங்களுக்கு சாதகமான தசை நடக்குதா பாதகமான தசை நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.